மாமா விடுதலைக்கு முன் சூரிய விடுதலைக்கு பின் சூரிய ரொம்ப அழகா இருக்கு எத்தனை ஆண்கள் சொல்றத ஒரு பெண் சொல்றப்ப அது அவ்வளவு அழகா இருக்குது தேங்க்யூங்க ரொம்ப சந்தோஷம் எங்க விடுதலை சார்பாக ஒரு பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன் தம்பி மறந்துருவீங்களா ஒரே விஷயங்க நீங்க கத்த கத்த விசிலாது கேட்க இங்க சேது மாமா என்ன கலாச்சிக்கிட்டே இருக்காப்புல என்ன மாமா புள்ள வாழ இறங்கிட்டாங்களான்னு கேட்டாப்புல நான் சொல்லி மாமா எனக்கு வந்தது ஒரு ஐம்பது அறுபது டிக்கெட் தான் மாமா மிச்ச கூட எங்க போகுன்னு தெரியல மாமா அப்படின்ட்டு பரவாயில்ல அந்த ஐம்பது அறுபது ஒரு பவரே பயங்கரமா இருக்குது அப்ப அத்தம்பேர் வந்து அப்படி தெரியல தாங்கி தாங்கி அன்பு தம்பிகளா அன்பு ரசிகர்கள் ஒன்றிருக்கும் இங்க விழா நாயகன் எங்க ஐயா நம்ம ராசா இளையராஜா ஐயா இந்த விழா மட்டும் கிடையாது இந்த பாடல் விழா மட்டும் இல்லையா பாடல்களாக இருக்கட்டும் காது ஊத்துகளாக இருக்கட்டும் கோயில்களாக இருக்கட்டும் திருமணங்களாக இருக்கட்டும் எந்த விழாவாக இருந்தாலும் கடந்த நாற்பத்தி ஒன்பது வருஷம் அவர்தான் ஒரே நாயகன் எல்லாத்தையும் அவர்தான் தான் இருந்திருக்காரு சினிமாக்கு வந்த காலகட்டத்துல ஏறும் நடந்து இருக்காது பார்க்காத வேலை இருக்காது அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு வந்து நைட்டு கை கால் வழியோட வந்து படுத்து கிடக்கிறப்ப அசந்தவர் அப்படி படுத்து கிடக்கிறப்ப அப்படின்னு இருத்திருக்கிற தன்மை லேசா பாட்டு கேட்கும் ஐயாவோட பாட்டு அப்படியே மெல்ல போய் அந்த வீட்டுக்காரன் கதை விட்டு டொக் டொக் வந்து தட்டு என்ன பாங்குவேன் ஓப்பன் பண்ணி விட்டுக்கணும் புண்ணியமா போ இந்த கதவை கொஞ்சம் தரம் வேண்டிவேன் அப்படியே காத்து வந்து மேல வச்ச மாதிரி அவருடைய வரிகள் அந்த பாட்டு வந்து நம்மளை அப்படியே தட்டி எழுப்புவோம் அந்த பாட்டு தரத்தை கேட்டு அப்படியே படுத்துட்டோம்னா பக்கத்துல ஒரு தாய் ஸ்தானத்துல அவரோட பாட்டெல்லாம் வந்து நமக்கு ஆர்வம் கொடுக்கும் டேய் டேய் கவலைப்படாத கவலைப்படாத எல்லாம் சரியாயிடும் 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 சரியா வாங்கடா நல்லா இருக்கா எல்லாம் சரியா வழியெல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கும் அந்த வழி எல்லாம் அப்படியே பறந்து ரொம்ப தூரமா போயிடும் அது மறுநாள் காலையில் இருந்துச்சு ஒரு தைரியமா ஓடுவோம் பெரிய நம்பிக்கையை கொடுத்துச்சு அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் இசைக்கலைகள் இசை கலவன் அப்படின்னு சொல்லலாம் உலகத்துல இசை மருத்துவர் தலை சிறந்த இசை மருத்துவ சொல்லிக்கிட்டே போகணும் எவ்வளவு வார்த்தையில சொன்னாலும் பொருந்தக்கூடிய ஒரே மருந்து எங்க ஐயா அவர்கள் நேற்று ஒரு ஈவினிங் கூட ஒரு ஃபோன் வந்துச்சு எனக்கு ஒரு ஐபிஎஸ் அதிகாரி ரொம்ப உயர் போஸ்டிங் இருக்கக்கூடியவர் பார்த்து ஒரு மூணு மிஸ்டர் கால் காலையில் கால் பண்ணி தான் நான் ஈவினிங் ஒரு அஞ்சு மணிக்கு தான் நான் பார்த்தேன் பார்த்தோன்னு பதில் போய் என்ன ஆச்சு ஏதாச்சும் ஏதும் பிரச்சனை சொல்லிட்டு பதில் போய் சார் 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 நான் கவனிக்கலாம் சார் சார் சொல்லுங்கள் சார் இந்த என்னங்க அந்த மனுஷன் பாட்டு போட்டுருக்காரு என்னங்க பாட்டு சார் சாண்டு அந்த தன்னந்த பாட்டு கேட்டிங்க எத்தனை தடவை நான் கேட்டேன்னு தெரியல எனக்கு உங்களுக்கு தொலைக்கிறீங்க அப்படி அப்படி ஒரு பாட்டு கேட்டே இருக்கீங்க உலகத்துல எல்லாத்துக்கும் ஒரு ஆப்ஷன் இருக்குங்க அந்த காலகட்டத்தில் ஆனா ஆப்ஷன் இல்லாத ஒரே ஆப்ஷன் இளவேஜா யா மட்டும்தாங்க அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் யாருமே கிடையாது அவர் மட்டும்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க ஐயா வாழ்க்கை மிகப்பெரிய பதிவு சமீபத்தில் நடந்துச்சு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி அந்த பாடல் வெளியிட்டு விழா அன்னைக்கு சாரோட ஆபீஸுக்கு போறப்ப நான் ஃபர்ஸ்ட்லேயே வந்துட்டேன் அங்கே யார் இருக்காங்கன்னு கேட்டு யாருமே ரேவசா ஐயா மட்டும்தான் இருக்காங்க அப்படின்னு ட்ரெயின்கிட்ட டக்குனு வண்டி உரங்கட்டும் அப்படின்ட்டு வெயிட் பண்ணு அதாவது வந்ததுக்கு அப்புறம் போகலாம் அப்படின்னு சொக்கலிங்க பொங்காலி வாங்க வாங்க போகிட்டாரு சொன்னாலிங்க அவர் மட்டும்தான் இருக்காருன்னு ஏன்னா அவர்கிட்ட போய் உட்காந்து பேசுறதுக்கு நம்மளாம் எனக்குலாம் நம்மளோட ஆளே இல்லை இந்த மாதிரி யாராவது வரட்டும் அப்படின்னு பயத்திலே இருந்து சீக்கிரம் வாங்க சேர்ந்து வந்துட்டாரு பேசிக்கிட்டு இருக்காருன்னு சொன்னாங்க உடனே ரொம்ப வேண்டியா அப்படின்ட்டு வேகமா வந்து உட்காந்துருந்தேன் ஐயா கிட்ட ஆசை வாழ்ந்து பக்கத்து உட்காந்துருந்து அடுத்து வெற்றி வாழ்ந்து வந்தாரு அதாவது அவரு பக்கத்துல உட்காந்துருக்கப்ப அவர் நிறைய விஷயங்களை செயற்பட்டிருக்கலாம் எவ்வளோ விஷயங்கள் ஆனால் அவர் ஆரம்ப காலகட்டத்தில் சினிமாவுக்கு எப்படி அந்த எப்படி அந்த இந்த இந்த வந்தார் அவங்க குருநாதர் யார் அவங்க அண்ணன் யார் அவங்க அம்மாவை பற்றி நான் எப்படி கத்துக்கிட்டேன் எனக்கு எங்கே தூண்டிச்சு முதல் டீன் நான் எப்படி பண்ணி எது மூலமாக எனக்கு வாழ்த்து கிடைச்சா அதுக்கப்புறம் அப்புறம் யோசிச்சு பார்த்து உங்களுக்கு இது நமக்கு வந்து கைதிட்டு இல்லையா அப்போ நமக்குன்னு ஒரு கைதிட்டு வரும்னு சொல்லிட்டு நான் ஆரம்பித்து ஒவ்வொன்றும் அப்படின்னு சொன்னாரு அதையெல்லாம் கேட்கிறப்ப பக்கத்து இருந்துட்டு இப்படி ஒரு பேசுறப்ப வாழ்க்கை அவர் செயற்படுறப்ப அந்த நம்ம கூட இல்லையா அந்த பக்கத்துல ஓரமா கை கட்டி உட்கார்ந்து முடியும் இல்லையா இது வாழ்நாள் மிகப்பெரிய பச்சீஸ் இல்லையா இது எனக்கு இது நான் மட்டும் என்னுடைய சந்ததிகள் எல்லாமே இதை பாதுகாக்க விட்டு ஒரு பதிவு இது ரொம்ப ரொம்ப நன்றி அப்படி இருக்கப்ப உங்க வரிகள்ல உங்களுடைய மியூசிக்ல நான் ஒரு உருவமாக இருக்கேன் இப்பவும் சொல்றேன் இது கனவா என்னன்னு தெரியல இப்படி வாய்ப்பை கொடுத்த வெற்றிமா எனக்கு எதுவுமே தெரியாதுமே ரொம்ப ரொம்ப நன்றி இயா அடுத்து வந்து ராஜ்மான் சார் உங்களோட ஒர்க் பண்ண ரொம்ப நன்றி சார் இந்த படத்துல அவன் வில்லன் வந்து கத்தி சத்தம் வந்து கண்ணு கண்ணுக்குன்னு எதுவுமே இல்லாம ஒரு கொடூர வில்லன் அப்படின்னா படத்துக்கு சொல்றேன் உங்களை மட்டும்தான் சொல்றேன் சார் அப்படி ஒரு பதிவா இருக்கு அண்ணனோட இது நீங்க பாப்பீங்க அந்த விருது வந்து பாத்தீங்க இல்லையா தொழில பாப்பீங்க அவருடைய அற்புதமான ஒரு அவர் ஆக்கிய அன்பு தம்பி கவின் நீ சொல்லும் போது அந்த கேரளாவில் நீங்கள் நீங்க கருணாசனம் நடிக்கிறப்ப நீ நடிச்சுட்டு இருந்தோம் நானும் கேரளா பர்ஸ்ட் படத்தை கூட்டி போயிட்டாங்க அங்கே நடத்திட்டு இருந்த ஆரம்ப காலகட்டத்துல டக்குனு பிரேக் விட்டு வாங்கிய எங்க போய் உட்காரன்னு தெரியாது மழை பேச்சு ஒரு ஓரமா ஒண்டிக்கிட்டு இருந்து நீ உட்கார்ந்து நான் அப்ப நீ வந்தோம் அண்ணன் அவங்க அப்பா வந்து என்ன பார்த்து பேசிட்டு இருந்து நிறைய விஷயங்கள் அண்ணன் சொன்னாரு இன்னைக்கு இந்த படம் பார்க்குறப்ப வெற்றி ஒரு ரெண்டு சீன் போட்டு காட்டினாங்க அதுல அவனுடைய பங்களிப்பு அப்படி இருக்குது வாழ்த்துக்கள் தம்பி சினிமால அவன் மூலமா கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு ஒரு நல்ல இடத்துக்கு நான் நம்புவேன் உடம்பு அவ்வளவு சூப்பரா வச்சிருந்தேன் தம்பி வாழ்த்துக்கள் தம்பி வணக்கம் கொஞ்சம் படம் பார்த்தேன் படம் இந்த லவ் ஏரியா ஒண்ணு பண்ணியிருக்காரு மனுஷன் வேற லெவல் அது லெவல்க்கு அதாவது பேசி ஆக்சிடன் பண்ணி நினைச்சிடலாம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு ஒரு பத்து செகண்ட் ஒரு லவ் வந்து லவ் பண்ணி நம்மள புகழ் போடுறது பெரிய விஷயம் ஆனால் ஒரு சீன் ஃபுல்லாக மஞ்சு மேம் மாமாவை சேர்ந்து டைலாக்கே பேசாமல் அந்த ஒரு சீன் ஃபுல்லாக ஒரு லவ்வாக எப்படி சொல்கிறது உன்னை எனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்குறக்கு அவர் ஆக்ட் பண்ணியிருப்பாப்புல மிகப்பெரிய ஆக்டிங் அது அது மிகப்பெரிய ஆக்டிங் நம்மளை அறியாமல் ஒரு நடிகை நடிக்கிறப்போ பார்க்குறப்ப நம்ம அந்த மூஞ்சி நம்ம கை காலம் நம்மளை அறியாமல் அவங்களோட அப்படியே போயிட்டே இருக்கும் அப்படி ஒரு அந்த சீன் அது ஐ லவ் யூ மாமா இதே மாமா நீ இன்னும் மேல் மேல் நீ மிகப்பெரிய இடத்துல இருக்க மாமா இந்த படம் இன்னும் மேலும் மேலும் மிகப்பெரிய நடிகனாக கொண்டு போய் சேர்க்கணும் நான் இறைவனை நம்புறியுமாமா மாமா எங்கள் அண்ணன் வெற்றி மாறேன் விடுதலைக்கு முன் சூரிய விடுதலைக்கு பின் சூரிய கீமு கீப்பு மாதிரி அப்படி மாற்றி எழுதலாம் வெற்றிமாறானுங்கிற யூனிவர்சிட்டியில விடுதலைங்கிற ஒரு டிகிரி படிச்சதுக்கு அப்புறம் தான் என் வாழ்க்கையே மாறிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன் சினிமாவை நான் பார்க்கறதும் மாறிடுச்சு சினிமா என்ன பார்க்கறதோ மாறிடுச்சு நான் நினைக்கிறேன் அதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து என்னோட படங்கள்லாம் பார்த்துட்டு வந்து உங்க படங்கள் நல்லா இருக்கு காமெடிகெல்லாம் நல்லா இருக்கு அந்த காமெடி நல்லா இருக்கு இந்த டே நல்ல புலவில் போயிட்டு இருக்குறா கொஞ்சம் அமைதியாகடா அந்த காமெடி நல்லா இருக்கு இந்த காமெடி நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க அப்ப நான் சொல்லி உண்மைக்கு டேரக்டருக்கு ரொம்ப நன்றிங்க அப்படின்னு சொல்லி ஆனா இன்னைக்கு நீங்க பார்க்குறப்ப உண்மைக்கு ஒரு நல்ல நடிகனா இருக்கீங்க நீங்க அந்த இடத்த அந்த படம் பார்க்க சூப்பராக நடிச்சிருக்கீங்க இந்த சீன் நல்லா நடிச்சிருக்கீங்க நீங்க குமரசனாவே இருக்கீங்க உங்களை பார்த்தப்ப சூரியன்றது எங்கேயுமே தெரியல குமரசனாவே இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க எல்லாரும் உண்மைக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அந்த அது மூலமாக எனக்கு ஒரு கர்டன்ட்ரு அன்னை மூலமாக ஒரு கர்டன் ஒன்று கிடச்சிச்சு அதுவும் எனக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்துச்சு கொட்டுக்காலிங்கிற படமும் எனக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்துச்சு எவ்வளோ பேர் என்னை வாழ்த்துனாங்க கமல்ஹாசன் சார் அதை பார்த்துட்டு ஒரு நாலு பக்கம் லெட்ரு எனக்கு கொடுத்தாரு அது எங்கள் டீம் கொடுத்தாரு அதில் அந்த சூரியங்கிற ஒருத்தர் எங்கேயுமே தெரியல பாண்டியாருன்னு தெரிஞ்சாருன்னு சொன்னார் இது எல்லாத்துக்கும் காரணம் வெற்றுமாறு அண்ணே மட்டும்தியா இது அவர்தான் எல்லாத்துக்கும் காரணம் அவர் ஆரம்பிச்சு வச்சது தான் இன்னைக்கு இவ்வளவு தூரத்துக்கு போயிட்டு இருக்கு நான் நான் நினைக்கிறேன் ரொம்ப நன்றிங்கண்ணே இதை நான் முடிஞ்ச அளவுக்கு நான் நல்ல பேரோட கொண்டு போயிருக்குன்னு நான் நினைக்கிறேன்னே நான் நம்புறேனே ரொம்ப ரொம்ப சந்தோஷங்கண்ணே மாஸ்டர் மாஸ்டர் சேன்டியூ ஆமாமா அந்த கிளைமேக்ஸ்ல ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஏர்லயே வச்சிருந்தீங்க தேங்க்யூ மாஸ்டர் இந்த தரையில இது படவே இல்லை காலெல்லாம் கிழிச்சு ஒரு ரெண்டு தையல் போட்டு மொதல் ஒரு நாலு தையல் போட்டாங்க திருப்பி வந்து அப்புறம் திருப்பி அந்த தையல் பிரிஞ்சு போச்சு திருப்பி போனேன் திருப்பி நாலு தையல் போட்டாங்க திருப்பி வந்து திருப்பி பிரிஞ்சிருச்சு திரும்பி அங்கே போகலாம்னு சொக்கலுங்கிட்ட கேட்குறப்ப சொக்கலங்கு சொன்னார் அந்த டாக்டருக்கு ஒன்னே புரியாம வேற ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்றாரு திருப்பி அந்த டாக்டர்கிட்ட போனால் அவர் அப்படியே பார்த்தாரு ஏன்னா விளையாடுறீங்களான்னு கேட்டார் இல்லைங்க அது கேட்குறாங்க பீட்ரிகன் மாஸ்டருக்கு அவர்கிட்ட போய் கேளுங்க அப்படின்னு இவ்வளோ வேற உட்காந்துருக்க போய் ஹஸ்டண்ட் சொல்லிக்கிட்டே இருப்பேன் டே தைசு வீட்டு போய் வந்து எதுவும் சொல்லிடுறாங்க எதுவும் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்து அதை மீறி போன் வந்துகிட்டே இருந்துச்சு டே சுரேஷ் நீ எதுவும் சொன்னியா நான் சொல்ல சண்டே நீ சொல்லியா நான் சொல்ல ஏன் அப்போ பொன் மாற்றி மாற்றி அடிச்சுக்கிட்டே இருக்கா அங்கே சொல்லவே இல்லை சாமி பொன் வந்து சார் திருக்க பொண்ணு வருது கூட என்னம்மா ஏங்க அப்படி பண்ணுறாங்க சொல்லவே மாட்டேங்கிறாங்க நான் தான் சொல்லவே நான் சொல்லியிருந்தேன் உனக்கு எப்படி தெரியும் அந்த பக்கத்து வாங்க சொன்னாங்க அவங்களுக்கு எப்படி தெரியும் அவங்க தாங்க சொன்னாங்க கொடைக்கானலில் மழை பூண்டு கிலோ வந்து ஒன்று நூற்றம்பது ரூபாயாங்க தக்காளி இரநூறுவாயாங்க சின்ன வெங்காயம் இருக்குங்க இந்த கொம்பு தேனில் அதெல்லாம் வாங்கிட்டு வாங்கிட்டாங்க கொம்பு தேன் சிம்பு தேன் பொண்ணே விடுவேன் கால் உடஞ்சி ஒட்ட வச்சுக்கிட்டு இருக்கிறேன் கொம்பு தேனும் மலை பூண்ட வையை அப்படின்னு இதுதாங்க வாழ்க்கை ஸோ அப்படி ஒரு பெரிய நினைவுகளை கொடுத்துக்கிட்டேன் இருக்கீங்க மாஸ்டர் அடுத்தடுத்து உங்களுக்கு ஒரு மாஸ்டர் எனக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்க இப்படி மீண்டும் இந்த விடுதலை படம் உங்க எல்லாத்தையும் ஒரு திருப்திகரமான ஒரு படமா அமையும் அப்படின்னு நான் நம்புறேன் இங்க வந்துட்டு அத்தனை பேருக்கும் நன்றி தேங்க்யூ தேங்க்யூ